ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கும் இந்த ஐந்து பொருட்களை தானமாகவோ அன்பளிப்பாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாதுங்க. அப்படி கொடுத்தால் தானாகவே துரதிர்ஷ்டம் நம்ம வீட்டில் வந்து உட்காந்துக்கும். சரி, இந்த ஐந்து பொருட்கள் என்னென்ன, இது எதற்காக நாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்களை நாம் தானமாக கொடுக்கக்கூடாது. அது பெண்ணாகவே இருந்தாலும் சரி. இப்போ ஒரு நம்முடைய பெண்ணு வந்து இன்னொரு வீட்டுக்கு திருமணமாகி போயிட்டாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த ஐந்து பொருட்களில் ஏதாவது ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா கூட நீங்கள் கொடுக்காதீங்க. அதை நீங்கள் என்ன பண்ணலாம், கடையில் வாங்கி கொடுத்துடலாம். ஆனால் உங்கள் வீட்டில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பொருட்களை கொடுக்கக்கூடாது. அது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நாம் பெற்ற பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்படி கொடுக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன? மிக மிக முக்கியமாக இந்த ஐந்து பொருட்கள். ஏன்னா ரொம்ப சர்வசாதாரணமாக நாம் அக்கம் பக்கத்தினரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பொருள். முதல்ல பார்த்தீங்கன்னா விளக்கு. குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அகல் விளக்குன்னு எந்த விளக்காக இருந்தாலும் நாம் அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய விளக்கை நீங்கள் அன்பளிப்பாக கூட யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா நம்முடைய பூஜை அறையில் நம்ம இத்தனை நாட்களாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்த விளக்கு, அந்த தீப ஜோதி ஒளியில தான் நாம் கடவுளை பார்க்க முடியும். கடவுள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ இவ்வளவு நாளாக நாம் வழிபாடு செஞ்ச ஒரு விளக்கை இன்னொருவரிடம் கொடுக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து ஐஸ்வர்யங்களும் அவர்களுக்கு போய்விடும், இல்லைன்னா நம்ம வீட்டை விட்டே அது போய்விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால யாருக்குமே நீங்க பயன்படுத்தி கொண்டிருக்கிற விளக்கை எக்காரணத்தை கொண்டும் கொடுக்கவே கொடுக்காதீங்க. விளக்கை தானம் செய்வதற்காகவே ஒரு நாள் இருக்குது, அது கார்த்திகை தீபம். அந்த தீப நாட்கள்ல நீங்க யாருக்காவது அந்த அகல் விளக்கை வந்து நீங்க கோவில்களுக்கு தானமாக கொடுக்கலாம், இல்லாதவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஆனா நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய விளக்கை எப்பொழுதும் யாருக்காகவும் நீங்க கொடுக்கக்கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாவது அருவாமனை. இந்த அருவாமனை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அருவாள், இது மாதிரி பொருட்களை கண்டிப்பாக நீங்க தானமாக கொடுக்கக்கூடாது. ஒரு கடனாக கூட கொடுக்கக்கூடாது. இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து கேட்பாங்க, இப்போ கொஞ்சம் அருவா கூட நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு. ஆனால் அவங்க பயன்படுத்திட்டு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் அதுவுமே நாம் இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது, அடுத்தவர்களிடம் நாம் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்குறோம் அப்படின்னாலே நம்ம வீட்டில் கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய முன்னோர்கள் இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ சொல்றதை கேட்கறதுக்கு ஆளும் இல்லை, முத சொல்றதுக்கே பெரியவர்கள் கூட நம்ம இருக்கிறது இல்லை, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி பொருட்களை நீங்க வாங்கவே கூடாது, அடுத்தவர்கிட்ட இருந்து நீங்க வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா கத்தி, சிசர் இது மாதிரியான பொருட்களையும் நீங்க கொடுக்கக்கூடாது. இப்போ நான் உங்களுக்கு மூன்று பொருட்கள் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி முறம், இந்த முறத்தை நீங்க யாருக்கிட்டையும் எக்காரணத்தை கொண்டும் கொடுக்கக்கூடாது. நம்ம முன்னோர்கள் அந்த முறத்தை வந்து மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்த்தாங்க. எல்லார் வீட்லேயும் கண்டிப்பா முறம் இருக்கணும். ரொம்ப இப்ப மாடர்னா இருக்கக்கூடிய உலகத்துல இந்த முறத்தை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு நிறைய வீடுகள்ல இன்றளவும் அதை வாங்கி வைக்கக்கூடிய முறையே கிடையாது. ஆனா கண்டிப்பா முறம் அப்படிங்கிறது நம்முடைய வீட்டுல இருக்கணும். அது ஸ்டீலாக இருக்கலாம், பிளாஸ்டிக்கா இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டுல அந்த பின்னி அந்த காலத்துல அவங்கெல்லாம் அந்த இதுல வந்து ஆஹ் பின்னி தருவாங்க. எந்த வகையில நீங்க முறம் வச்சிருந்தாலும் இதை அடுத்தவர்களுக்கு நிச்சயமாக தானமாக கொடுக்கக்கூடாது. ஒரு பருப்பு புடைச்சிட்டு தர்றோமா, ஒரு கோதுமை புடைச்சிட்டு தர்றோமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அப்படியெல்லாம் கடன் கொடுக்கக்கூடாது. இந்த முறத்தை வந்து மகாலட்சுமியின் அம்சமாக நம்ம பார்க்கக்கூடிய காரணத்தினால இந்த பொருட்களையும் நீங்க அடுத்தவர்களிடம் தானமாக கொடுக்கவும் கூடாது, நீங்க வாங்கவும் கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா துடைப்பம். இந்த துடைப்பத்தை வந்து நீங்க அக்கம் பக்கத்துல எங்களுக்கு இப்ப வெளியில கூட்டுற, வீட்டுக்குள்ளார கூட்டக்கூடிய அந்த துடைப்பத்தை கூட வாங்க மாட்டாங்க. வெளியில இருக்கிறது ஐயோ ரொம்ப தேஞ்சு போச்சு, உங்களது கொடுங்களேன், கொஞ்ச நேரம் கூட்டிட்டு கொடுத்துட்றனே அப்படின்னு வாங்குவாங்க. இந்த மாதிரியான துடைப்பத்தையுமே நீங்க இப்படி கடனாக கொடுக்கக்கூடாது. அது அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாகவே இருந்தாலும் சரி, இது மாதிரியான பொருட்களை நீங்க தானமாகவோ கடனாகவோ இல்லை கொஞ்ச நேரம் கொடுங்க நான் யூஸ் பண்ணிட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு கூட நீங்க கொடுக்கவே கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலை சீவக்கூடிய அந்த பேன் சீப்பு, ஈர்க்கு ஈர்க்குழி, அந்த ஈரெல்லாம் ஈர்ப்போம் இல்லைங்களா, ஈர்க்குழி, இது மாதிரியான பொருட்களையும் கண்டிப்பாக நீங்க தானமாக கொடுக்கவே கூடாது. இந்த மாதிரியான பொருட்கள் நீங்க அதுல ஹைஜீனிக்கும் இருக்குது, ஆனா ஆன்மீக ரீதியாகவும் இது மாதிரியான பொருட்களை தானமாக கொடுத்தால் தானாகவே துரதிர்ஷ்டம் நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துக்கும். அதனால முடிந்த அளவுக்கு இது மாதிரியான பொருட்களை அக்கம் பக்கத்தினர் வீட்டிடம் ஷேர் பண்ணாம கொடுக்காம நீங்க பாதுகாப்பா நீங்க இருக்கணும்.
என்னங்க இந்த பொருள் கொடுக்கறதுனால நம்ம வீட்டில் இருக்கிற ல லட்சுமி எல்லாம் போயிடுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆமாங்க, இது மாதிரி நாம் அவங்க கிட்ட கொடுத்துட்டு நாம தான் திரும்பி வாங்கிடுறோமே அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இந்த இரும்பு பொருட்களை சொந்தக்காரங்களுக்காக இருக்கட்டும், இல்லை அக்கம் பக்கத்தினருக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் அன்பளிப்பாக கூட கொடுக்கக்கூடாது. அந்த உறவு முறிந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மாதிரியான பொருட்களை வந்து நீங்கள் கடனாகவோ அன்பளிப்பாகவோ தானமாகவோ நீங்கள் கொடுக்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக அவங்க வந்து ஒரு ஒரு பாரம்பரியமாக அவங்க வந்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாவோ பாட்டியோ யார்கிட்டையுமே போய் வாங்கவே மாட்டாங்க. அவங்க வீட்டில் இது போதுமான அளவு இந்த பொருட்களை எல்லாமே வச்சிருப்பாங்க. ஒரு குடும்பம் அப்படின்னா அத்தியாவசியமான பொருட்கள் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே காசு கொடுத்து போய் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எமர்ஜென்சி அப்படின்னு அவசர தேவைக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் வாங்கி தொந்தரவு பண்ணாதீங்க. நீங்கள் வாங்கவும் வேணாம். நீங்கள் வாங்கலை அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க கேட்கவே மாட்டாங்க உங்ககிட்ட. இவங்க நம்மக்கிட்ட எதுவுமே வாங்க மாட்டாங்கப்பா, நம்ம போய் எப்படி இவங்க கிட்ட கேட்கறது அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால் நீங்கள் வாங்கவும் வாங்காதீங்க, கொடுக்கவும் வேண்டாம். ஆக இந்த ஐந்து பொருட்களை கண்டிப்பாக நீங்கள் யார்கிட்ட இருந்தும் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. ரொம்ப கஷ்டம்தான் உங்கள் வீட்டில் அது வந்து இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் குடும்பம் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து குறைவதையே நீங்கள் பார்ப்பீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட சண்டை இல்லைன்னா ஏதோ நம்மளுக்கு வந்து நிறைய சம்பாதிப்போம், அது எந்த வகையில் போகுதுன்னே தெரியாது. ஏதோ ஒரு வகையில் அது வந்து வீண் விரைய செலவெல்லாம் ஆகிக்கிட்டு இருக்கும். திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கவனமாக கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா இதையெல்லாம் அந்த பழக்கத்தையெல்லாம் நீங்கள் குறைஞ்சிக்கோ குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே குறைந்துவிடும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.